தாரா பலன்கள் பற்றி பார்க்கலாம். தாரா பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரை வழிபாடுகள் நம்ம வந்து தொடர்ந்து பண்ணும்பொழுது எந்த மாதிரி பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து நம்ம வெளியே வரத்துக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக அப்படின்னு பார்க்கும்பொழுது முருகர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் பண்ணும்பொழுது ஆரோக்கிய குறைபாடுகள், கண்திருஷ்டியால் வர்ற பிரச்சனைகள், ரொம்ப வந்து மோட்டிவேஷன் குறைவாக இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த மாதிரி கடவுள்களை வழிபாடு பண்ணும்பொழுது செல்ஃப் ப்ரொடெக்ஷனும் ஜாஸ்தியாகும், கான்ஃபிடென்ஸும் நல்லாயிருக்கும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக வழிபடக்கூடியது நமக்கு சம்பத்து தாரைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணருடைய வழிபாடும் பெருமாளுடைய வழிபாடும் தொடர்ந்து பண்ணும்பொழுது பண ரீதியான முன்னேற்றங்கள், பண தடைகள்லேருந்து வெளியே வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கண் கூட நடக்கிறத பார்க்கலாம். சேமதாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பூர்வீக கர்மாக்கள் ஏதாவது தொடர்ந்து வந்துட்டுருக்கு அப்படின்னும் பொழுது நிறைய நல்ல விஷயங்களில் தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தடைகளை எப்படி போக்குறது அப்படின்னு பார்த்தோம்னா சேமதாரைகள் வழிபாடு பண்ணணும். சேமதாரைகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிவனுடைய வழிபாடும் நரசிம்மருடைய வழிபாடும் தொடர்ந்து பண்ணும்பொழுது உங்களுக்கு அந்த பூர்வீக கர்மாக்கள்லேருந்து விடுதலை கிடைக்கும். சாதகதாரை சாதகதாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா சூழ்நிலைகளும் நமக்கு சாதகமாக மாறுறதுக்கு உண்டான வழிவகைகளை இந்த தெய்வ வழிபாடுகள் கண்டிப்பான முறையில் செஞ்சு கொடுக்கும். எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு சாதகதாரை ஒன்றே ஒன்று பண்ணினாலே போதும் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே மருந்துன்னு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். ஒரு மகான் வழிபாடு நீங்கள் தொடர்ந்து பண்ணினாலே போதுமானது. நவகிரகங்களில் இருக்க குரு வழிபாடு தொடர்ந்து பண்ணினாலும் போதுமானது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காமதேனு வழிபாடு பண்ணுங்கள். இந்த இரண்டு கடவுளை வந்து நீங்கள் மொபைலை வால்பேப்பராக வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வச்சு நீங்கள் தெய்வங்களாகவும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிக்கோங்க. அடிக்கடி பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கிக்கோங்க. அந்த ஐ கான்டாக்ட்ன்றது ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் பண்ணிகிட்டே இருக்க பட்சத்தில் சாதகதாரை ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய நல்ல சூழ்நிலைகளை மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான வழிவகை இந்த தெய்வங்கள் செஞ்சு கொடுக்கும். அடுத்து மித்திரதாரைகள் மற்றும் பரம மித்திரதாரைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவலிங்க வழிபாடுகள் பண்ணுங்க. ஆண்டாள் வழிபாடு மற்றும் ஹனுமன் வழிபாடு, இந்த வழிபாடுகள் நீங்கள் தொடர்ந்து பண்ணும் பொழுது அதிகபட்சமான நன்மைகள் அப்படின்றது கிடைக்கும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி முகம் தெரியாதவர்கள் பண்ணக்கூடிய தவறுகள்ல இருந்தும் நம்மளை காப்பாற்றிக்க முடியும். அதாவது தோள் கொடுக்குற மாதிரியான, தட்டி கொடுக்கறது, தோள் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டான ஒரு விஷயங்கள் நமக்கே தெரியாமல் நமக்கு நடக்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ரோகிணி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.